இப்போ நம்ம இந்த பதிவில் maandhi பகவான் லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தால் என்ன மாதிரியான பாதிப்புகள் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பன்னெண்டாம் இடம் என்னன்னாலே தூக்கம் தாங்க. அதுலேயும் பன்னெண்டாம் இடத்துல maandhi உட்காந்துட்டாருன்னு வச்சுங்களேன், சுத்தமாக தூங்க மாட்டாங்க. அதாவது தூக்கம் அப்படிங்கிறது என்னன்னா கண்ணு மூடி இருக்கும், ஆனால் மூளை தூங்காது. அப்போ மூளை தூங்கலைன்னு என்னன்னா காலையில் எந்திரிக்கும் போதே அவங்களுக்கு ஒரு மாதிரி டயர்டாகவே இருக்கிற மாதிரி இருக்கும். எப்படா படுத்துக்கலான்னு இருக்கும், படுக்கி விட்டு எந்திரிக்கலாமான்னு தோணாது. ஏன்னா அந்த தூக்கம், ஆழ்ந்த தூக்கம் அவங்ககிட்ட இல்லை. அப்படிங்கிறப்ப அந்த தூக்கத்தை கெடுக்கும் பன்னிரெண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய maandhi. சரிங்களா? என்னன்னா நல்லாவே இருப்பாங்க, ஆனால் ஏதோ ஒரு மனசுக்குள்ள ஒரு துக்கம் இருக்கிற மாதிரியே ஃபீல் பண்ணிட்டே இருப்பாங்க. இந்த பன்னெண்டாம் இடம் என்பது அயன சயன சுகம் அப்படின்னு நம்ம சொன்னோம். அப்போ இந்த திருமணம் ஆயினாலும் அவங்களுக்கு அந்த அயன சயன சுகம் என்பது கிடைக்காது. தாம்பத்தியத்தை உறவுல பிரச்சனையை கொடுக்கும். அப்ப கணவன் மனைவி உறவு சாப்பிட்ற வரைக்கும் நல்லா இருக்கும், அங்கே பெட்ரூம்குள்ள போனாதான் சண்டை போட்டுக்குவாங்க. அந்த மாதிரியான பிரச்சனைகளை அந்த சுகத்தை கொடுக்காது, அந்த சந்தோஷத்தை கொடுக்காது. இந்த பன்னிரெண்டாம் பாவத்துக்கு உண்டான விஷயங்கள் எல்லாத்தையுமே பாதிப்பு கொடுக்கும். அப்ப அசையாத சொத்து, அது ஒரு சொத்தை வாங்கி அசையாத சொத்தை பலப்படுத்த முடியாது. அதே மாதிரி நிம்மதியா தூங்க முடியாது அப்படின்னு சொல்லியாச்சு. சரிங்களா? உழைப்பு அதிகமா இருக்கும், ஆனா ஊதியம் கிடைக்காது. ஆரம்பத்துல நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும், பின்னாடி போக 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 அப்படி அப்படியே டவுன் ஆகிடும். அதாவது புத்தி பலமா இருக்கும், உடல் பலம் இல்லாம இருக்கும். இல்ல உடல் பலமா இருக்கும், புத்தி பலம் இல்லாம இருக்கும். ஏதோ ஒண்ணுதான் அவங்களுக்கு பலமா இருக்கும். இந்த பன்னெண்டுல maandhi இருந்தா ஏதோ ஒண்ணுதான் கிடைக்கும், ரெண்டும் கிடைக்காது. இவங்க கஷ்டப்பட்டு சேமிச்சு பணமா இருக்கட்டும் பொருளாகட்டும் சேமிச்சு வைப்பாங்க, அது யாரோ ஒருத்தர் வந்து எடுத்துட்டு போயிடுவாங்க. அந்த அபகரித்தல் அப்படிங்கிறது பண்ணாமா. திடீர்னு இப்போ ஒரு பத்தாயிரம் வச்சிருக்காங்கன்னு வச்சுங்களேன், திடீர்னு வந்து பேசி ஏதாவது அதை சொல்லி இது பத்தாயிரத்து ரூபாய் வாங்கிட்டு போயிடுவாங்க, ஏமாத்திட்டு போயிடுவாங்க. அதுதான் உண்மை, ஏமாந்துருவோம். அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இல்லை ஏதாவது திருட்டு போகிறது. நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா திருட்டு போகுதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் பன்னெண்டாம் இடத்துல maandhi இருந்தால் நைட்டில் திருட்டு போகும். எப்படினாலும் அந்த அந்த வேலையை அதை செஞ்சு வச்சிடும். சரிங்களா? அதே மாதிரி கொஞ்சம் வறுமை, கஷ்டம், போராட்டம், வாழ்க்கையில் ஒரு நிம்மதி இல்லாத தன்மை, இது எதையுமே நம்மளால செய்ய முடியாத விஷயங்களை பூரா கொடுக்கும் இந்த பன்னெண்டாம் இடத்துல maandhi இருந்ததுன்னா. சரிங்களா? எல்லாருக்கிட்டையும், அதாவது யாராக இருந்தாலும் இவர் இவர் ஏமாத்தி இவர் ஏமாத்திட்டு போயிடலாம். சாப்பாடு கொடுத்து வேலை செய்வார். அந்த மாதிரி இவங்களை பயன்படுத்திக்குவாங்க. இப்போ சாப்பாடு கொடுத்து சம்பளம் கொடுத்தா தானே வேலை செய்வாங்க. ஆனால் இவர் இப்படி இல்லை, எப்பா பாப்பா ஒரு வேளை சாப்பாடு போகிறேன், எனக்கு வேலை செஞ்சு கொடுக்குறேன்னு செஞ்சு கொடுத்துட்டு போயிடுவார். என்னன்னா அந்த ஊதியத்தை எதிர்பார்க்க மாட்டாரு, அந்த ஊதியம் இவங்களுக்கு கிடைக்காது. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குடும்பமே ஒரு நலிவடைந்து ஒரு மாதிரி சிக்கலாகி எல்லாரும் ஆளுக்கு ஒரு திசையை பிரிஞ்சு போய், அப்பா ஒரு பக்கம், அம்மா ஒரு பக்கம், இவர் ஒரு பக்கம், குழந்தைங்க ஒரு, இந்த மாதிரி ஒரு பிரிவினையை கொடுக்கும். அதே மாதிரி இந்த சிறை சாலைக்கு செல்றது, இந்த ஏதாவது ஒரு வம்பு வழக்கில் தேவையில்லாமல் கொலை பள்ளியில் மாட்டிக்கிறது, இதெல்லாம் பன்னெண்டுல maandhi இல்லை. நம்ம செஞ்சே இருக்க மாட்டோம். வீணா யார் மேலேயோ போடுற புகாரை நம்ம மேலே போட்டு அந்த இடத்துல என்ன பண்ணிடுவாங்கன்னா நம்மளுக்கு அந்த சிறை தண்டனை தண்டனை கொடுத்துருவாங்க. அதுவும் சூரியனுடைய வீடாக இருந்தால் சொல்லவே வேண்டாம். நம்ம நல்லா வேலை கவர்மெண்ட் வேலையை கொடுத்து கவர்மெண்ட் வேலையில் நம்ம இதை கையாடல் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி தண்டனை கொடுத்துருவாங்க. இந்த மாதிரியெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த பன்னெண்டாம் பாவம் அப்படின்னாலே ஒரு மனிதனுக்கு ஒரு ஜாதகருக்கு தேவை அப்படிங்கிறது பன்னெண்டாம் பாவம். முதல்ல தூக்கம் தேவைங்க, அதுக்கப்புறம் தான் மற்றெல்லாம். அப்போ அந்த தூக்கமே வராத அளவுக்கு பண்ணக்கூடியது இந்த பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய மாந்தி. இந்த பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற மாந்தி என்ன பண்ணும்னா, இந்த மாந்திரிகம் தாந்திரிகம் மற்றவங்களை ஏமாத்துறது இது மாதிரியான வேலைகளெல்லாம் செய்யலாம்னு செய்ய ஆரம்பிச்சு கடைசியில் இவரே அதில் விழுந்துருவார், இவரே அதில் பாதிக்கப்பட்டுருவார், இவரே அதில் ஏமாந்துருவார். அதே மாதிரி இந்த பன்னெண்டுல மாந்தி இருந்தாலும் அப்படித்தான். எனக்கு ஏதாவது செய்வினை போல இருக்கா, எனக்கு யாராவது பில்லி சூனி வச்சுக்கிறாங்களா, ஏதாவது மருந்து மாயம் வச்சுக்கிறாங்களான்னு போய் அதுக்காக காசு செலவு பண்ணுவாங்க, அதுக்காக விரயம் பண்ணுவாங்க. எவ்வளோ சம்பாரிச்சாலும் விரயமாயிட்டே இருக்கும். நல்ல வீடு அழகா கட்டியிருப்பாங்க, ஆனால் ஒரு இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல இடிஞ்சிரும். அந்த ஒரு குறைபாடோட இந்த பன்னெண்டாம் இடத்துல மாந்தி இருந்தால் அந்த சொத்துல ஏதோ ஒரு குறை இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? அப்ப நம்ம இதுக்கு நம்ம என்ன பண்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பன்னிரெண்டாம் இடம் என்பது நம்மளுடைய சுய சொத்து, நம்மளுடைய அந்த சுய சொத்தோ அல்லது ஏதாவது ஒரு விஷயத்துல நமக்கு அந்த பாதிப்பு இருக்குது அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்னா, நீங்க தனியாக தான் போகணும். நீங்க யாரையும் கூட்டிட்டு போகக்கூடாது. நீங்க அந்த மின்மயானத்துக்கோ அல்லது ஏதாவது ஒரு அடக்கம் பண்ணக்கூடிய இடத்துக்கு, அதாவது காட்டுக்கு போய் அந்த இடத்துல போய் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரமாவது அந்த இடத்துல நீங்க உட்கார்ந்துட்டு வரணும். ஒரு மாலை, ஒரு துணி, தேங்காய் வளம் வாங்கி போட்டு அர்ச்சனை பண்ணிட்டு ஒரு விரக்தியா போய் அப்படியே உட்காந்துக்கிறது. எல்லாத்தையும் விட்டுட்டு போய் எதையும் இருக்கக்கூடாது. ஃபோனு கீனு எல்லாம் வீட்லேயே வச்சுட்டு போயிடணும். போய் அப்படியே அங்கே மனசை அப்படியே இது பண்ணி ரிலாக்ஸ் பண்ணி அப்படியே அந்த இடத்துல அப்படியே என்னுடைய கர்மாலாம் இதில் அப்படியே கரைஞ்சு போயிடுது அப்படின்னு சொல்லி உட்காந்துருந்துட்டு வந்துட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். அதாவது இது பொதுவான பலன்கள் தான். அவங்கவுங்களுடைய ஜாதகத்தில் இந்த மாந்தி நிற்கக்கூடிய நட்சத்திரம், அது நிற்கக்கூடிய கிரகம், அதனுடைய வீடு வழியாக வேறு சில பாதிப்புகளும் கொடுக்கும். அதனால அவங்கவுங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து நம்ம இதுக்கு உண்டான முறையான வழிபாடுகள் செய்யும்போது கண்டிப்பாக நமக்கு அந்த மாந்தி பகவானால் ஏற்படக்கூடிய கெடுதல்கள் குறைஞ்சு நமக்கு என்ன பண்ணணும்னா நன்மை நடக்கும். சரிங்களா? மைனஸ் எதுவோ அதுதான் நமக்கு ப்ளஸ்ஸும் கூட. சரிங்களா? எதை செஞ்சாலும் நம்பிக்கையோடு செய்யணும், நல்லதே நடக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.